அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய சூரா மனனம் நூற்றி ஆறாவது அத்தியாயம் சூரத்துல் Quraish. Quraish அப்படின்னா குறைஷியர்கள் அப்படின்னு அர்த்தம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லீ ஈலாஃபி Quraish. இந்த இடத்துல லீ லீலாஃபின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். பட் ஆனால் எப்படி சொல்லணும், அது லாம் அலீஃப் இருக்கிறதுனால லீ ஈலாஃபி அப்படின்னு சொல்லி படிக்கணும். லீ ஈலாஃபி Quraish ஈலாஃபிஹிம் ரிஹ்லத்தஷ் ஷிதாஇ வஸ்ஸைஃப் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதீ அத்அமஹும் மின் ஜூஇ வ ஆமனஹும் மின் ஹௌஃப். ஸோ இந்த லைன் நல்லா கவனிங்க. அல்லதி லைட்டாக நீட்டுறேன். அத் அமஹும் அத் அமஹும் அத் அப்படின்னு சொல்லி அசைக்கிறேன். கல்கலா மிங்கு இன் இங் சவுண்ட் கொடுத்து ஜூ இவ் ஆமனஹும் குன்னா மின் ஹவுஃப்.